போயிட்டேன். சரிங்களா? சைக்காலஜி யூனிட் டூல இன்னைக்கு நம்ம என்ன கேள்வி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலன்காட்சியில் ஏற்படும் தவறுகள். புலன்காட்சியில் ஏற்படும் தவறுகள் இந்த கேள்வி தான் பார்க்க போறோம். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கு. புலன்காட்சி ஏற்படும் தவறு வந்து திரிபு காட்சி, இல்பொருள் காட்சி. திரிபு காட்சி, இல்பொருள் காட்சி ரெண்டு இருக்கு. அடுத்து திரிபு காட்சியில ஒரு நாலு வகைகள் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா இயக்க திரிபு காட்சிகள், ரெண்டு பார்வை கோண திரிபு காட்சிகள், மூணு மாற்று தோற்றங்கள், நாலு வந்து பார்வை திரிபு காட்சிகள். இல்பொருள் காட்சியில ஒண்ணுதான் இருக்கு. சரிங்களா? இதை பத்தி தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். சரிங்களா? இது இப்போ ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு அடிப்படை சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு நீங்க சென்டென்ஸா படிக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, புலன்காட்சியில் ஏற்படும் தவறுகள் அப்படின்னா என்ன சார்? நம்ம கண்ணால பாக்குறோம், ஒரு புலன்காட்சியை பார்க்கிறோம், ஒரு காட்சியை பார்க்கிறோம். அந்த காட்சியில என்னென்ன தவறுகள்லாம் ஏற்படும் அப்படின்றத பார்க்க போறோம். அவங்க வந்து ரெண்டு தவறுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா திரிபு காட்சி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா இல்பொருள் காட்சி. சரிங்களா? ரெண்டு தவறு. ஃபர்ஸ்ட் ஒண்ணு பார்ப்போம், திரிபு காட்சி. திரிபு காட்சினா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளை வேறொரு பொருளாக காண்பது திரிபு காட்சி எனப்படும். ஒரு பொருளை வந்து வேறொரு பொருளா பார்க்கறது. அது என்ன சார், ஒரு பொருளை வேற ஒரு பொருளை பார்க்கறது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க, இப்போ நைட்டு நீங்க நடந்து போறீங்க, ரோட்ல வந்து ஒரு கயிறு இருக்கு, நீங்க நடந்து போய் டக்குன்னு அந்த கயிறை பாக்குறீங்க. நமக்கு என்ன என்ன தெரியும்? ஐயோ பாம்பு இருக்கோ அப்படின்னு சொல்லி பயந்துருவோம். இல்லை நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு கயிறு மிதிச்சிட்டோம்னா ஐயோ பாம்பு மிதிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி பயப்படுவோம். சரிங்களா? அதுதான் பாருங்க, ஒரு பொருளை வேற ஒரு பொருளா பார்க்கறோம். இதைத்தான் என்ன சொல்லுவாங்க, திரிபு காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் திரிபு காட்சினா. அடுத்து பாருங்க, இல்பொருள் காட்சி. இல்பொருள் காட்சினா என்ன சார்? அதாவது இப்போ திரிபு காட்சியில வந்து ஒரு பொருளை பார்க்குறோம், அது வேற ஒரு பொருளை பார்க்குறோம், அதனாலதான் திரிபு காட்சி சொல்றோம். இல்பொருள் காட்சியில எந்த காட்சியுமே இல்லை, எந்த ஒரு தூண்டலுமே இல்லை, நம்மளா இமேஜின் பண்றது, அந்த பிரம்மை பிடிச்ச மாதிரி சொல்லுவாங்கல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நைட்ல தூங்கிட்டு போய் யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கும், யாரும் தட்டிருக்க மாட்டாங்க, ஆனா கதவு தட்டுற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். இப்போ நைட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், யாரோ பின்னாடி நடந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு ஏற்படும். சரிங்களா? இது இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா இல்பொருள் காட்சி. எந்த ஒரு தூண்டலுமே இல்லை, ஆனா நம்மளா நினைச்சுக்கிறோம். இதைத்தான் இல்பொருள் காட்சின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கிளாஸ்ல நடத்துறப்ப நீங்க கவனிச்சிட்டீங்கன்னா நீங்க ஓனா எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ், ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த திரிபு காட்சி நான் என்ன சொல்லிட்டேன், அடுத்து இல்பொருள் காட்சி நான் சொல்லிட்டேன். இப்போ திரிபு காட்சி அப்படிங்கிற சென்டென்ஸா பாருங்க. அதே மாதிரி உங்க நோட்ஸ் எப்படி வரும், இந்த இமேஜை பாருங்க. இதை பாக்குறப்ப இதே மாதிரி தான் உங்களுக்கு நான் நோட்ஸ் பிடிஎஃப் அனுப்புவேன். சரிங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, திரிபு காட்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, நமது புலன்காட்சியானது எப்போதுமே சரியாக அமைந்து விடுவதில்லை. நம்ம புலன்காட்சி பார்க்கறதுல எல்லா எப்பவுமே சரியா அமைந்து விடுவதில்லை. அடுத்து பாருங்க, புலன்காட்சியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உண்மை. அது என்ன பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தூண்டல் நமது புலன் உறுப்புகளை தூண்டி, அதான் ஒரு குறிப்பிட்ட தூண்டல், இப்ப நடந்து போயிட்டு இருக்கப்ப டக்குன்னு ஒரு கயிறை பார்த்துட்டு பயந்துடுறோம். அது ஒரு குறிப்பிட்ட தூண்டல் நமது புலன் உறுப்புகளை தூண்டி சரியான விளக்கத்தை பெறும் பொழுது பெறும்போது அதாவது தூண்டலை சரியாக புரிந்து கொள்ளும் போது புலன்காட்சி ஏற்படுகிறது. அந்த தூண்டல், ஐயோ என்ன இருக்கு, அந்த ஒரு கயிறு இருக்கே, அது பாம்பா இருக்கே அப்படின்னு சொல்றப்ப அதை நம்ம உணர்றோம், அந்த புலன்காட்சி மூலம் உணர்றோம். எது அதான் பாருங்க, ஒரு தூண்டல் தவறாக புரிந்து கொள்ளப்படுமேயானால் அதனை திரிபு காட்சி என்போம். இதை ஹைலைட் பண்ணி காட்டிப்போம் பாருங்க, இதான் முக்கியமானது. அதனால் ஹைலைட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எக்ஸாம் ரொம்ப யூஸ் பண்ணும். இதைத்தான் என்ன சொல்லுவாங்க, திரிபு காட்சி என்பாங்க. ஒரு தூண்டல் தவறாக புரிந்து கொள்ளப்படுறாங்க. அடுத்து எடுத்துக்காட்டுகள் பாருங்க. நான் சொல்ல முதல் பாருங்க, இரவு நேரத்தில் கிணற்றடியில் கிடக்கும் கயிற்றை வைத்துவிட்டு அச்சம் காரணமாக பாம்பு என்று எண்ணினால் அது திரிபு காட்சியாகும். ரெண்டாவது பாருங்க, தொலைந்த உலோக நாணயத்தை தேடும்போது ஒரு காசை தொலைச்சிட்டோம், அது தேடிட்டு இருக்கும்போது ஏதாவது பளிச்சு அந்த தெரிஞ்சுன்னா நம்ம காசு மாதிரி தோணும் தெரியும். அது பாருங்க, தொலைந்த உலோக நாணயத்தை தேடுபவனுக்கு கீழே கிடக்கும் பளபளப்பான தகடு கூட காசு போல தோன்றும். அது மூணாவது எடுத்துக்கோங்க, ரயிலில் செல்லும் போது மரங்கள் ஓடுவது போன்றும், நமது ரயில் நின்றிருக்கும் போது அதன் அருகே உள்ள ஒரு ரயில் நகரத் தொடங்கியது போன்றும், நமது ரயில் தொடங்கியதும் நமது ரயில் நடந்த மாதிரி இருக்கும். பக்கத்துல ஒரு ரயில் இருக்கும், நம்ம ரயில் மூவ் ஆயிருக்கும், ஆனா பக்கத்துல ரயில் அந்த மூவ் ஆன மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்ன சொன்னா திரிபு காட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் ஹைலைட் பண்ணி காட்டுவாங்க, ஒரு பொருளை வேறொரு பொருளாக உணர்வதை திரிபு காட்சி என்கிறோம். இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காட்டுறப்ப உங்களுக்கு எக்ஸாமுக்கு நல்ல மார்க் வந்துடும். சரிங்களா? அடுத்து பாருங்க, தவறான புலன்காட்சி ஏற்படுவதற்கான காரணங்கள் எவை? தவறான புலன்காட்சி எதனால ஏற்படுது? அதாவது அந்த சூழ்நிலை, நம்ம நைட் நடந்து போறோம், அந்த சூழ்நிலை. ரெண்டாவது உருவ அமைப்பு, அந்த பொருளுடைய உருவ அமைப்பை வச்சுதான் நம்ம பயப்படுறோம். அப்ப ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? பொருள்களின் உருவ அமைப்பு. ரெண்டாவது சூழ்நிலை, நம்ம அந்த டயத்துல எப்படி இருக்கோம் அந்த சூழ்நிலை. அடுத்து மனிதனின் உடல் கூட தவறான பொருட்கள் காரணம்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மனநிலை. நம்ம அதான் சொல்ற, நடந்து போயிட்டு இருக்கப்ப பின்னாடி வந்து யார் நடக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்னது, அந்த தவறான திரிபு கா- புலன்காட்சி ஏற்படுவதற்கான காரணங்கள் சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த திரிபு காட்சிகள் வகைகள் சொன்னேன். ஒண்ணு என்ன சொன்னா இயக்க திரிபு காட்சிகள், ரெண்டு பார்வை கோண திரிபு காட்சிகள், அடுத்து மாற்று தோற்றங்கள், அடுத்து பார்வை திரிபு காட்சிகள். ஃபர்ஸ்ட் பாருங்க, இயக்க திரிபு காட்சிகள்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையில் நிலைத்திருக்கும் ஒரு ஒளி தூண்டல் தானே நகர்வது போன்று தோன்றுவது. அதாவது அந்த ரயில்ல சொன்னேன்ல, நம்ம நின்றுப்போம், பக்கத்துல ரயில் மூவ் ஆகும், ஆனா நம்ம ரயில் மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை சொன்னா இயக்க திரிபு காட்சிகள் சொல்லுவாங்க. அடுத்து பார்வை கோண திரிபு காட்சிகள், இரு கோடுகள் தொலைவில் ஒன்று சேர்வது போன்று இருக்கும். தொலைவில் ஒரு ரெண்டு கோடை போட்டோம்னா பக்கத்துல நெருக்கி போட்டோம்னா அது ஒன்று சேர்ற மாதிரி இருக்கும். இதை சொன்னா பார்வை கோண திரிபு காட்சிகள் சொல்லுவாங்க. அடுத்து மாற்று தோற்றங்கள் பாருங்க, நம்மளுடைய பார்வையில் வேற ஒரு பொருளாக தோன்றதுதான் மாற்று தோற்றங்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, பார்வை திருப்பு காட்சிகள். இந்த பார்வை திருப்பு காட்சிகள் யாரு உங்களுக்கு சொல்றது பாத்தீங்கன்னா, இந்த முல்லர், லைலர், ஜோல்னர் போன்ற ஒரு பெயர்கள் தான் இந்த பார்வை திருப்பு காட்சிகள் இருக்கு. இப்ப பாருங்க, இந்த இமேஜை பாருங்க, ரெண்டு லைன் இருக்கும், ரெண்டுமே ஒரே அளவுள்ள லைன் தான். ஆனா மேல அந்த அம்புக்குறியை மாத்தின பிறகு ஒரு லைன் சிறுசாவும் ஒரு லைன் பெருசாவும் இருக்கும். இப்ப அடுத்தது பாருங்க, ஒரு ரவுண்டு போட்டிருப்போம், மேல ஒரு ரவுண்டு போட்டிருப்போம். பாருங்க, இதை பாக்குறப்ப கீழே ரவுண்டு பெருசா தெரியும், ஆனா ரெண்டு இதுவுமே ஒண்ணுதான். இதை தான் சொல்லுவாங்கன்னா பார்வை திருப்பு காட்சிகள். பார்க்கிற பார்வையில பார்வை வச்சு அளந்து பார்க்காம பார்க்கிற பார்வையில வச்சு மட்டும் அதை செலக்ட் தெரிவிக்கிறது தான் பார்வை திருப்பு காட்சிகள் எனப்படும். ஸோ இதுதான் என்ன கேட்டீங்கன்னா நம்ம திரிபு காட்சியோட வகைகள். அடுத்து இல்பொருள் காட்சி. இல்பொருள் காட்சி என்ன சொல்லிட்டேன், எந்த ஒரு தூண்டலுமே இல்லாம நம்மளா ஒண்ணு இமேஜின் பண்ணிக்கிறது, மனப்பிரமைன்னு சொல்லுவாங்க. அதுதான் இல்பொருள் காட்சி சொல்லுவாங்க.
அது சென்டென்ஸை பாருங்க. இல்பொருள் காட்சின்றது சென்டென்ஸை பார்க்குறப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். சரிங்களா? ஒண்ணு பாருங்க, ஒரு தூண்டலை தவறாக புரிந்து கொள்வது திரிபு காட்சி சொன்னோம். ஆனால் இதற்கு மாறாக எந்தவித தூண்டலும் இல்லாமல் தூண்டல் இருப்பது போன்று உணர்வது இல்பொருள் காட்சி எனப்படும். அடுத்த ஒரு முக்கியமான செயல் பண்ணி பாருங்க, இல்லாத ஒன்றினை இருப்பதாக காண்பனை குறிப்பிடுவதுதான் இந்த இல்பொருள் காட்சி. அதை எடுத்துக்காட்டு பாருங்க, ஒரு நாலு எடுத்துக்காட்டு இருக்கு. ஒண்ணு பாருங்க, பாலைவனத்து காணல் நீர். இப்ப ரோட்லயே போயிட்டு இருக்கோம், தூரத்துல பாக்குறப்ப தண்ணி இருக்க மாதிரி இருக்கும், வெயில் அதிகமா இருந்துச்சா காணல் நீர் பார்க்கும்ல, அதெல்லாம் எதுல வருதுன்னு கேட்டீங்கன்னா இல்பொருள் காட்சி வரும். ரெண்டு பாருங்க, யாரும் அரைக்கதவை தட்டாத போதும் தட்டியது போன்று உணர்தல். அடுத்தது பாருங்க, புளிய மரத்தின் மீது பேய்கள் நடமாடுவது போன்று எண்ணுதல். அடுத்த லாஸ்ட் நடுநிசையில் பேய்களின் சலங்கை ஓசையை கேட்டல் போன்றவை இல்பொருள் காட்சிக்கு அடிப்படையாக அமைகின்றன. சரி, இந்த இல்பொருள் காட்சி வந்து எல்லாத்துக்கும் ஏற்படும். ஆனா அடிக்கடி கண்டினியூஸா ஒரு யாருக்கு ஏற்படும் அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு, போதைப் பொருட்களால் ஏற்படும் மயக்க நிலையும், அடுத்து தீவிர மனக்கோளாறு குறிப்பிட்ட நிலையுமே இந்த இல்பொருள் காட்சி அடிக்கடி ஏற்படுவதற்கான காரணங்கள் ஆகும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு இந்த கிளாஸ் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.